ஐயா M.K. தியாகராஜ பாகவதர் 116 விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம யாரை பேட்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏழிசை மன்னர் ஐயா M.K. தியாகராஜ பேரன் அவங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
ஏறு செஞ்சு கொடுத்தீங்க.
என் பேர் டி தனபால். அப்பா பேர் தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியார். அம்மா பேர் ஆனந்தலட்சுமி அம்மாள். அம்மா பேர் ஆனந்தலட்சுமி அம்மாள். நான் திருச்சி பாலக்கரை பகுதியில் தான் இருக்கேன். ஏஎல்சி எம்எல்ஏ M.K. தியாகராஜ பாகவதரோட பூர்வீக வீட்டுக்கும் பின் சைடு இருக்கேன், படையாச்சி தெருவில். நான் வந்து சொந்தமாக மாவு மில் தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஆனந்தம் ரெஸ்டாரண்ட்னு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க, ட்வின்ஸுங்க. நான் வந்து மாமா மாதிரியே பாடுவேன், எல்லாமே எல்லா சாங்கும் பாடுவேன்.
எங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாடுங்க.
ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
கிருஷ்ணா முகுந்தா கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே கருணாசாகர கமலாநாயக கருணாசாகர கமலாநாயக கனகாம்பரதாரி கோபால கனகாம்பரதாரி கோபால கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே.
எனக்கு
காளியமார்த்தன கம்சனி சூதன காளியமார்த்தன கம்சனி சூதன கமலாஜதநயன கோபால கமலாஜதநயன கோபால கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. குடில குந்தலம் குவலயதல நீலம் மதுர முரளீரவலோலம் கோடி மதன லாவண்யம் கோடி புண்ணியம் பஜாமி கோபாலம் கோபி ஜன மனமோகன வியாபக கோபி ஜன மனமோகன வியாபக கோபி ஜன மனமோகன பகே கோபி ஜன மன மோகனயா பகே குவலய தல நீலா கோபால குவலய தல நீலா கோபால கிருஷ்ணா முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே முராரே.
அண்ணனுக்கு விஸ்வபிரம்மா மீடியா சார்பாகவும் விஸ்வகர்மா மக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம். அண்ணன் பாட்டு அருமையா இருந்தது.
அப்படியே இருக்கு, அப்படியே அவர் பாடுற மாதிரியே இருக்கு.
அண்ணனுக்கு வாழ்த்து.
அப்படியே இருக்கு. ஏன் பாகவதர் பாடுற மாதிரியே இருக்கு. வேற யாரும் கோரிக்கை?
ஏழிசை மன்னர் M.K. தியாகராஜ பாகவதர் கந்தர்வ கான ரத்ன சப்தஸ்வர விசாரத ஏழிசை மன்னர் M.K. தியாகராஜ பாகவதர் அவர்கள் திரைப்படத்துறையின் முன்னோடியாக விளங்கியுள்ளார். அவர் வந்து பேசும் படத்துக்கு அப்புறம் அவர் கதாநாயகர் பவளக்குடியில் என்ட்ராகி பெரிய திரையுலகில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்திருக்கார். அவருடைய சாதனைகளை இதுவரையிலும் சரி இனிமேலும் சரி யாராலையும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. என்றைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
நன்றி, வணக்கம்.
இந்தியாவோட முதல் சூப்பர் ஸ்டாரே அவர் தான். அதாவது எவர் கிரீன் சூப்பர் ஸ்டார் அவர் தான்.
நன்றி.